பூமியின் மண்ணை மரக்காலால் அளந்தவரும் அவரே. வானங்களை திரை போல விரித்தவரும் அவரே. பூமியின் மண்ணை மரக்காலால் அளந்தவரும் அவரே. வானங்களை திரை போல விரித்தவரும் அவரே. நட்சத்திரங்களை பெயர் சொல்லி அழைத்தவரும் அவரே. நட்சத்திரங்களை பெயர் சொல்லி அழைத்தவரும் அவரே. உன்னையும் என்னையும் உள்ள கையில் வரைந்தவரும் அவரே. உன்னையும் என்னையும் உள்ள கையில் வரைந்தவரும் அவரே. முன்னறி அவரே தேவன் தந்திட்ட வாழ்வு இதுவே. அவர் துதி சொல்லி வரவே தேவன் தந்திட்ட வாழ்வு இதுவே. முன்னறிந்தார், முன் குறித்தார், நம்மை அழைத்தார், மகிமை படுத்தினார், இன்னும் மகிமை படுத்துவார். மகிமை படுத்தினார், இன்னும் மகிமை படுத்துவார்.
இந்த நாள் தியானத்துக்காக ஒரு வசனத்தை எடுத்துக்கொள்வோம். ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தை வாசிப்போம்.
அவர்கள் தங்கள் குற்றங்களை உணர்ந்து என் முகத்தை தேடுமட்டும் நான் என் ஸ்தானத்துக்கு திரும்பி போய் விடுவேன். தங்கள் ஆபத்தில் என்னை கருத்தாய் தேடுவார்கள்.
இந்த வசனத்தை வாசிக்கையில் என் ஜனங்கள், அவர்கள் என்றால் இஸ்ரவேல் மக்களை குறித்து சொல்லுகிறார், அவர்கள் தங்கள் குற்றங்களை உணர்ந்து என் முகத்தை தேடு மட்டும் நான் என் ஸ்தானத்துக்கு திரும்பி போய்விடுவேன், தங்கள் ஆபத்தில் என்னை கருத்தாய் என்ன செய்வாங்க?
தேடுவார்கள்.
இஸ்ரவேல் மக்கள் கர்த்தரை விட்டு பின்வாங்கி இருந்த காலகட்டத்தில் ஆண்டவர் ஓசியா என்ற தீர்க்கதரிசியின் மூலமாய் இந்த வார்த்தையை அவர்களுக்கு கொடுக்கிறார்.
ஆமென்.
ஓசியா கிறிஸ்து வருவதற்கு ஒரு எழுநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்தவர். நாம் ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே யூதா தேசத்து ராஜாக்களாகிய உசியா, யோதாம், ஆகாஸ், எசேக்கியா என்பவர்கள் ஆட்சி செய்த காலத்தில் யோவாஸ் யோவாசின் குமாரனாய் இஸ்ரவேலின் ராஜா யெரொபெயாம் இஸ்ரவேலில் ராஜாவாய் இருந்த காலத்தில் யோசியாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாயிற்று. குறிப்பாக உசியா ராஜாவை குறித்து ராஜாக்கள் புஸ்தகம் நாளாகம புஸ்தகத்தில் வாசித்து பார்க்கையில் அவன் தன்னுடைய பதினாறு வயதில் ராஜாவாகி ஐம்பத்தி ரெண்டு வருஷம் ஆட்சி செய்தார். யூதாவிலே ஆட்சி செய்த பல ராஜாக்களில் அவர் ஒரு நல்ல ராஜா. ஆனா பிந்தின நாட்களிலே ஸ்தோத்திரம், கர்த்தருக்குள் அவன் ராஜ்யம் ஸ்திரப்பட்ட போது அவன் இருதயம் மனமேட்டிமை உள்ளா மனமேட்டிமை ஆகிவிட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரை அவன் தேடுகிற காலம் வரைக்கும் அவன் காரியம் அவனுக்கு ஜெயமாயிருந்தது என்று ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஆறு ஐந்தில் வாசிக்கிறோம். வாசிங்க, ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஆறு ஐந்து.
தேடின நாட்களில்
அவன் கர்த்தரை தேடின நாட்களில்
தேவன் அவன் காரியங்களை வாய்க்கச் செய்தார்.
தேவன் அவன் காரியங்களை வாய்க்கச் செய்தார்.
வாய்க்கச் செய்தார்.
அவனுக்கு எதிராக யுத்தத்துக்கு வந்த எதிரிகளை அவன் கையில் ஆண்டவர் ஒப்பு கொடுத்தார் என்று ஏழாம் வசனத்தை வாசிக்கிறோம். பெலிஸ்தியர்களும் அரேபியர்களும் மெகுனியர்களும் அவனுக்கு எதிராக வந்தார்கள். அவர்களையெல்லாம் ஜெயிப்பதற்கு ஆண்டவர் இந்த ஸ்தோத்திரம் உசியா, இந்த அசரியா என்ற ராஜாவுக்கு என்ன செய்தாரு? உதவி செய்தார்.
துணை நின்றார்.
எப்பொழுதென்றால் அவன் கர்த்தரை தேடின காலத்தில், கர்த்தருக்கு பிரியமாய் இருந்த காலத்தில். பதினாறாம் வசனம் சொல்லுது, ஸ்தோத்திரம், அதாவது அவனுடைய கீர்த்தி எகிப்து வரைக்கும் எட்டிவிட்டது. நல்ல பலப்பட்டான். அவன் பலப்பட்ட போது தனக்கு கேடு உண்டாகும் மட்டும் அவனுடைய மனம் நல்ல, when he was strong, he backslided from God.
மேட்டிமையாகி
நல்ல பலப்பட்ட போது கர்த்தரை விட்டு என்ன செய்தான்?
விலகி
விலகினான். அவன் இருதயம் பெருமை அடைந்தது. ஆகினாலே தேவாலயத்திலே ஆசாரியர்கள் செலுத்த வேண்டிய பலிகளை செலுத்த சென்றான். ஆண்டவர் அவன் மேல் கோபம் கொண்டார். அதனாலே கர்த்தர் அவனை அடித்த போது அவன் குஷ்டரோகியானான். சாகிற வரைக்கும் அவன் ஒரு தனி வீட்டில் இருந்து மரித்து போனான் என்று சொல்லப்பட்டிருக்கு. அவனுடைய குமாரனாகிய யோதாம் ஆட்சிக்கு வந்தான்.
அவன் ஒரு நல்ல, அவனை குறித்து ரொம்ப நல்லவனும் கிடையாது, ரொம்ப கெட்டவனும் கிடையாது, ஓரளவு நல்ல ராஜாவாக இருந்தான். அல்லேலூயா.
ஆமென்.
அவனுடைய குமாரனாகிய ஆகாஸ் ஆட்சிக்கு வந்தான். அவன் யூதாவிலே ரொம்ப ஆட்சி செய்தல் ரொம்ப மோசமானவன். இவனுடைய காலத்தில் தான் இந்த புஸ்தகம் எழுதப்பட்டது என்று சொல்லுகிறார்கள். அல்லேலூயா.
ஆமென்.
ஆகாஸ் தன்னுடைய இருபத்தி மூன்றாவது வயதிலே ஆட்சிக்கு வந்து பதினாறு வருஷம் யூதாவை ஆட்சி செய்தான். அவன் இஸ்ரவேல் தேசத்திலே விக்கிரக ஆராதனைகளை கொண்டு வந்தான். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவன் தேவனை மறந்தான். ஆகினாலே அவனுடைய காலம் இஸ்ரவேல் மக்கள் கர்த்தரை விட்டு ரொம்ப விலகி போய்விட்டார்கள். அவன் கர்த்தரை விட்டு விலகினபடியினாலே ஆண்டவர் அவனுடைய காலத்திலே யூதாவை மிகவும் தாழ் தாழ்ந்து தாழ்ந்து போகும்படி செய்தார். வேதத்தில் பார்க்கும்போது சீரியர்கள் அவர்களுக்கு எதிராக வந்தார்கள். வந்து நிறைய பேரை சிறை கைதிகளாக கொண்டு போய் தேசத்தை கொள்ளையடித்தார்கள். அல்லேலூயா. இரண்டாவது, இஸ்ரவேலர் பத்து கோத்திரத்தார் தங்கள் சகோதரர்களுக்கு எதிரிட்டு வந்து ஒரே நாள்ல ஒரு லட்சத்து இருபதாயிரம் பேரை படுகொலை செய்து ரெண்டு லட்சம் பேரை சிறை கைதியாக பிடித்து கொண்டு சமாரியாவுக்கு கொண்டு போனார்கள். அப்பொழுது ஆண்டவர் ஒரு மனுஷன் மேல் இறங்கி, அவர்கள் பாவத்தை நிமித்தம் உங்கள் கையில் அவர்களை ஒப்பு கொடுத்தேன், நீங்கள் அவர்களுக்கு ரொம்ப கொடுமை செய்து விட்டீர்கள், இப்பொழுது சிறை கைதியாய் கொண்டு வந்தவர்களை விட்டு விடுங்கள் என்று ஆண்டவர் சொன்னார். ஆகையினாலே விட்டு விட்டார்கள். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அது மட்டுமல்ல, குறிப்பாக ஸ்தோத்திரம் பாருங்க, கர்த்தரைக்கு விரோதமாக கர்த்தரை விட்டு விலகின காலத்திலே யூதாவை ஆண்டவர் மிகவும் தாழ்ந்து போகும்படி செய்தார். யுத்தம் தொடர்ந்தது. இன்னும் நீங்கள் வேதத்தில் வாசித்து பார்க்கையில் பதினேழாம் வசனத்தில் வாசித்து பார்க்கும்போது பார்க்கும்போது
முதல் மாதம் முதல் தேதியிலே
இருபத்தி எட்டு பதினேழு
ஏதோமியரும் கூட வந்து யூதாவை முறியடித்து
ஆ ஏதோமியரும் கூட வந்து இஸ்ரவேலரை முறியடித்து
அவர்களை சிறைப்பிடித்துப் போயிருந்தார்கள்.
ஆ
பெலிஸ்தியரும் யூதாவிலே சமபூமியிலும் தெற்கேயும் இருக்கிற
பாருங்க, பலமுனை தாக்குதல்.
சீரியர்கள் வந்தார்கள். இவனுடைய பதினாறு வருஷ வருஷத்தில் ரொம்ப யுத்தங்கள். சீரியர்கள் வருகிறார்கள், கொள்ளையடித்துக் கொண்டு போகிறார்கள். இஸ்ரவேலர் வந்து ரெண்டு ரெண்டு லட்சம் பேரை படுகொலை செய்கிறார்கள். ஸ்தோத்திரம். இங்கே பார்க்கும்போது ஏதோ ஏதோமியரும் பெலிஸ்தியர்கள் வந்து அவர்களை முறியடிக்கிறார்கள். இப்படி இஸ்ரவேல் மக்கள் ஆகாஸ் காலத்தில் மிகவும் தாழ்த்தப்பட்டார்கள் என்று ரெண்டு நாளாகமம் இருபத்தி எட்டு பத்தொன்பது வாசிங்க.
யூதாவின் ராஜாவாகிய ஆகாசு நிமித்தம் கர்த்தர் யூதாவை தாழ்த்தினார்.
ஆ கர்த்தர் யூதாவை என்ன செய்தார்?
தாழ்த்தினார்.
தாழ்த்தினார். சோ இப்பொழுது யூதாவின் ராஜாவும் யூதாவின் ராஜ்யமும் ரொம்ப ரொம்ப இக்கட்டில் இருந்தார்கள். ஆனாலும் கர்த்தரை தேட மனமற்றிருந்தார்கள். அப்பொழுது அவன் கர்த்தரை தேடுவதற்கு பதிலாக சீரியர்களின் தேவன் சீரியர்களுக்கு எவ்வளவு மகத்தான வெற்றியை கொடுத்திருக்கிறார், ஆகையினாலே சீரியாவின் தேவர்களை வணங்க வேண்டும் என்று சொல்லி தேசத்தின் ஒவ்வொரு மூலைகளிலும் சீரியர்களுக்கு சீரிய தேவர்களுக்கு பலிபீடத்தை கட்டினான். சீரியாவின் அந்நிய தேவர்களுக்கு ஆராதனை செய்யும்படி எல்லா பட்டணத்தின் முக்கிய இடங்களிலும் அவன் ஸ்தோத்திரம் பலிபீடத்தை கட்டி ஆராதனைகளை உருவாக்கினான். தேவனை ஆராதித்த தேவனுடைய ஆலயத்தின் கதவுகளை பூட்டி தேவன் மேல் உள்ள கோபத்தினாலே தேவனுடைய ஆலயத்தில் இருந்த எல்லா பாத்திரங்களை உடைத்து போட்டான். அப்படிப்பட்ட ஒரு பொல்லாதவனாக அவன் இருந்தான். நீங்கள் இருபத்தி ஐந்தாம் வசனம் வாசிங்க.
அந்நிய தெய்வங்களுக்கு தூபம் காட்டும்படிக்கு யூதாவின் ஒவ்வொரு பட்டணத்திலும் மேடைகளை உண்டு பண்ணி
ஆ மேடைகளை உண்டு பண்ணி
தன் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தருக்கு கோபமூட்டினான்.
தேவனுக்கு கோபம் ஊட்டினான். இவனுடைய காலத்தில் இவனும் கடவுளை விட்டு விலகினான். கர்த்தருடைய ஜனங்களும் இஸ்ரவேல் மக்களும் ஆண்டவரை விட்டு வெகு தூரத்தில் போயிருந்தார்கள். சோ இவர்களை மீண்டும் கர்த்தர் தம்மிடத்தில் வரவழைக்கும்படி, இந்த நிலையிலும் உங்களை நான் நேசிக்கிறேன், என்னிடத்தில் திரும்புங்கள், என்னிடத்தில் திரும்பாவிட்டால் நான் உங்களை விட்டு தூரமாய் போய்விடுவேன் என்ற கருத்தை ஆண்டவர் ஓசியா தீர்க்கதரிசியின் மூலம் எச்சரித்து உணர்த்துவதை பார்க்கிறோம். இவனுக்கு பின்பு அவனுடைய மகன் எசேக்கியா ஆட்சிக்கு வந்தான். எசேக்கியா ஆட்சிக்கு வந்த காலத்திலே அவன் தேவாலயத்தில் அவன் ஆட்சிக்கு வந்த முதல் வருஷத்திலேயே சுத்திகரிப்பை உண்டாக்கி ஆலயத்தின் கதவுகளை திறந்து அவன் ஒரு ஆவிக்குரிய எழுப்புதலை உண்டாக்கினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆமென். ஆமென்.
இவனுடைய இந்த ஓசியாவின் தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே இஸ்ரவேல் மக்கள் உடைய நிலை எப்படி இருந்ததென்றால், ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசித்து பார்ப்பீர்கள் என்றால், தேசம் கர்த்தரை விட்டு சோரம், கர்த்தரை விட்டு விலகி சோரம் போயிற்று.
கர் சோரம் போயிற்று.
ஒன்றாம் வசனத்திலே தேசம் கர்த்தரை விட்டு, the land was being departed from the Lord. தேசம் கர்த்தரை விட்டு விலகி போயிற்று, விலகி சோரம் போயிற்று. இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசித்து பார்ப்பீர்கள் என்றால், கர்த்தரை அவர்கள் மறந்தார்கள். ஆண்டவர் சொல்றாரு, they had forgotten me. அவர்கள் என்ன செய்தாங்க?
மறந்தார்கள்.
மறந்தார்கள். எட்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்திலே வேதத்தின் மகத்துவத்தை எழுதி கொடுத்தேன், அவர்கள் அதை என்ன செய்தாங்க?
அந்நிய காரியமாக்கணும்
அந்நிய காரியமாக எண்ணிவிட்டார்கள் என்று சொல்லுகிறார். மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே they respected uh, other gods, மற்ற தேவர்களை, விக்கிரகங்களை மதித்து அவைகளுக்கு பலிபீடம் கட்டினார்கள் என்று மூன்று ஒன்றில் வாசிக்கிறோம். நாலாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு ஆகிய வசனத்திலே ஜனங்களோடு கர்த்தருக்கு வழக்கிருக்கிறது என்று சொல்லி அவர் பொய்யானையிட்டு பொய் சொல்லி கொலை கொலை செய்து, people had corrupted themselves by sin. பாவத்தினாலே மக்கள் தங்களை என்ன செய்தாங்க?
கெடுத்துக்கொண்டார்.
கெடுத்துக் கொண்டார்கள், கறைப்பட்டிருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே என் ஜனங்கள் அறிவை வெறுத்தார்கள், கர்த்தருடைய வார்த்தைகளை அவர்கள் மறந்து விட்டார்கள், ஆகையால் அவர்கள் பிள்ளைகளை மறந்து விடுவேன் என்று கர்த்தர் சொல்வதை பார்க்கிறோம். தங்கள் தேவனை அவர்கள் மதிக்கவும் இல்லை, என்ன செய்யவில்லை, கனப்படுத்தவும் இல்லை, ஆண்டவருக்கு கீழ்ப்படியவில்லை என்று நான்கு பனிரெண்டில் வாசிக்கிறோம். அன்பின் கர்த்தாவே, இந்த நாளுக்காக துதிக்கிறோம். இந்த கொடுக்கப்பட்ட இந்த வார்த்தைகள் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக, இந்த வாரத்தின் நாட்கள் ஆசீர்வாதமாக இருப்பதாக, ஆண்டவருடைய கிருபை யாவரோடு இருப்பதாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே.